உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோறு உடைத்த சோழ நாட்டில் எத்தனை எத்தனை மன்னர்கள் ஆண்டாலும் சங்ககால சோழர் தொடங்கி பிற்கால சோழர் வரை இவர்தாம் எங்கள் முன்னோர், இவர் வழிவந்தவர்கள் நாங்கள் என்று மார்தட்டி கல்வெட்டுகளில் செதுக்கிக் கொண்டார்கள். வாட்போரில் வடவர்களை ஓட ஓட விரட்டிய இளஞ்சேட்சென்னியின் ஒரே மகன். அரியணைக்காக காத்திருந்த மன்னர்கள் மத்தியில் அரியணை இவருக்காக காத்திருந்தது. காலில் புண்பட்டு அதையே தம் அடையாளமாக கொண்டு தம் பெயரை வரலாறு முழுமைக்கும் நீண்டு வேறு பரப்பிய சோழ பேரரசின் அச்சாணி. காவேரிக்கு கரை கண்டு இமயத்தில் புலிச்சின்னம் பொறித்த மாவீரன். சங்க இலக்கியம் முதல் சமய இலக்கியம் வரை இவர் புகழ் பாடாத நூல் ஏதும் இல்லை. ஆம், அவர்தான் திருமாவளவன் என்னும் பட்ட பெயர் பெற்ற கரிகால பெருவளத்தான். பழம்பெரும் சோழ பேரரசன் இளஞ்சேட்சென்னியனின் மகன்தான் நம் கரிகால பெருவளத்தான். காவேரி கரையோரம் அமைந்திருந்த உறையூரை தலைமையாக கொண்டு ஆட்சி செய்த சோழ பரம்பரையில் தோன்றிய கரிகாலனின் பிறப்பு என்பதே பெரும் வரலாறு. அரசர் இளஞ்சேட்சென்னியனுக்கு பல காலமாக குழந்தை இல்லாததால் நாட்டு மக்களும் நாட்டு அரசனும் கவலை கொண்டிருந்தார்கள். பின்னாட்களில் அரசரின் மனைவி கர்ப்பம் தரித்தார். அது ஆனா பெண்ணா என்று நாடு முழுமையும் கேள்வி. அந்த தினம் வந்தது. பார் போற்றும் கோமகன் பிறந்தார். கரிகாலனின் சிறுவயதிலேயே அவருடைய தந்தை இளஞ்சேட்சென்னியன் இறந்தார். அரசியல் காட்சிகள் மாறியது. இளஞ்சேட்சென்னியன் கீழிருந்த சோழ அரசு அரசரின்றி அனாதையானது. அன்றைய காலகட்டத்தில் அண்டை நாட்டு அரசுகளும் அரசனும் வலிமையாக இருந்தார்கள். பாண்டியனும் சேரனும் வேளிர் குடிகளும் சோழத்தை கைப்பற்றி அரசாட்சி செலுத்த வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். தாயில்லாத குழந்தை போல மன்னனில்லா ஆட்சி எவ்வித வளர்ச்சியுமின்றி குளம்போல் தேங்கி போனது. அரசனுக்காக காத்திருந்தது அரியணை. இங்கு உங்களுக்கு ஓர் கேள்வி வரும். தமக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லா ஒரு அரச வாரிசு பிறந்தது அல்லவா? அது எங்கே? இளஞ்சேட்சென்னியனின் மறைவிற்கு பின் பதவி ஆசை கொண்ட அமைச்சர்கள் பக்கத்து நாட்டு அரசர்களிடமும் இருந்து சிறுவனான கரிகாலனுக்கு ஆபத்து ஏற்படாமல் இருக்க கரிகாலன் மறைவாக வளர்க்கப்பட்டார். அரியணையை அவரிடம் ஒப்படைக்கும் பொறுப்பு இரும்பிடார் தலையர் என்னும் பெரும் புலவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. கரிகாலன் பற்றி வரலாற்றில் பல செவிவழி செய்திகள் உள்ளது. இந்த புலவர் கரிகாலனின் தாய் மாமா என்று கூட செய்தி உள்ளது. சோழ நாட்டின் எல்லையில் இவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். கரிகாலனின் சிறு வயதிலிருந்தே சோழ நாடு உனக்காக காத்திருக்கிறது என்று புலவர் சொல்லி சொல்லி வளர்த்தார். இளமை பருவத்திலேயே வாட்போர், விட்போர், யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் என்று அனைத்தையும் கற்றுக்கொண்டார் திருமாவளவன். காலம் வந்தது.
சோழ நாடு அரசர் வேண்டும் என்று ஏங்கியது. கரிகாலன் என்ற பெயர் கொண்ட அனைவருக்கும் தலைமை பொறுப்பை காலம் தரும். அது அன்று தொட்டு இன்று வரை பொருந்தும். அப்படி காலம் கனிந்தது. சோழ நாட்டின் அரசரை பட்டத்து யானையை கொண்டு தேர்வு செய்யலாம் என்று அமைச்சர்கள் முடிவு செய்தார்கள். அரண்மனையின் பட்டத்து யானையான பிடர்தலையின் தும்பிக்கையில் மாலையை நம்பிக்கையுடன் ஒப்படைத்தார்கள். பிடர்தலை நாடு முழுவதும் தேடி அலைந்தது. எங்கு தேடியும் சோழத்தின் அரசன் கிடைக்கவில்லை. அலைந்து அயர்ந்த யானை இறுதியாக சோழத்தின் வாரிசு கரிகாலனை அடையாளம் கண்டது. சோழ தேசத்து அரியணை மன்னனை தம் தோள்களில் ஏற்றியது. எக்காலமும் முரசும் ஓங்கி ஒலிக்க முடிசூடி செங்கோல் செலுத்தினான் கரிகால பெருவளத்தான். சுடப்பட்டுயிர் உய்ந்த சோழன் மகனும் என்று தொடங்கும் பழமொழி நானூறு இதை குறிப்பிடுகிறது. கரிகாலனின் பெயர் காரணம் பற்றி இரு குறிப்புகள் உள்ளது. கரிகாலன் என்றால் தீயினால் கருகிய கால்களை உடையவர் என்றும் அந்த பெயருக்கு பொருள் உண்டு. கரி என்றால் யானை என்றும் காலன் என்றால் யமன் என்றும் ஒரு பொருள் உண்டு. இவ்விரு பொருள்களும் கரிகாலனுக்கு பொருந்தும். ஆம், பல போர்களில் யானை மீது அமர்ந்து பல பகைவர்களுக்கு காலனாக விளங்கியவர் நமது மன்னர். அதே போல் சிறு வயதில் ஒருமுறை பகைவர்கள் இவரை அடையாளம் கண்டு ஒரு வீட்டின் உள்ளே சிறைப்படுத்தி வீட்டுக்கு நெருப்பு வைத்தார்கள். அங்கு இருந்து தப்பிய போது அவரது கால் நெருப்பு பட்டு கருகியது. இதனால் இவர் கரிகாலன் என்று பெயர் பெற்றார் என்று சங்ககால பாடல்கள் கூறுகிறது. இவர் அரச பதவி ஏற்றவுடன் சுற்றி இருந்த நாட்டு அரசர்கள் இவருக்கு எதிராக சதி செய்ய தொடங்கினார்கள். இதை அறிந்த வளவன் தன் படைகளை பெருக்கினார். கரிகாலனின் கன்னிப்போர் என்று சங்க நூல்கள் எல்லாம் வர்ணிப்பது அந்த ஒரு போரைத்தான். இளம் காலை கரிகாலனுக்கு எதிராக பாண்டிய அரசனும் சேர அரசன் சேரலாதனும் அவர்களுடன் இணைந்து பதினோரு வேளிர்களும் களம் கண்டார்கள். தஞ்சாவூர் அருகில் வெண்ணி என்ற இடத்தில் அவர்கள் படையுடன் கரிகாலனின் கீழிருந்த சோழப்படை மோதியது. இப்போர் பற்றி பல சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. இந்த போரில் கரிகாலனின் கீழிருந்த சோழப்படை ஆரம்பத்தில் இருந்தே வீரியத்துடன் சண்டையிட்டது. பதினோரு வேளிர்களில் சில அரசர்களுக்கு கரிகாலன் காலனாக இருந்தார். பாண்டிய அரசரின் பெயர் என்ன என்பது இன்று வரை விலகாத மர்மம்தான். இந்த போரில் சேர அரசன் சேரலாதன் முதுகில் புண்பட்டு தோல்வியை தழுவினார். இந்த போர் பற்றி சங்ககால பெண்பார் புலவர் வெண்ணி குயத்தியார் அவருடைய புறநானூற்று பாடல் ஒன்று கூறுகிறது. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழிலாண்ட உறவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவ சென்று அமர்ந்த நின் ஆற்றல் தோன்ற வென்றோய் நின்னும் நல்ல நன்றே கலிகொள் யானர் வெண்ணிப் பறந்தலை மிக புகழ் உலகம் எய்தி புறப்புண் நாணி வடக்கிருந்தோனே. இந்த பாடலில் கரிகாலனின் புகழ் மட்டுமின்றி முதுகில் புண்பட்டு தோல்வியடைந்த சேரலாதன் வடக்கு நோக்கி உயிர் நீத்தார் என்கிறது. அந்த போரில் பெரும் வெற்றியடைந்த கரிகாலன் சோழ நாடு தாண்டி சேர பாண்டிய நாடுகளையும் தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார். இந்த வெண்ணி போர் பற்றி சங்ககால புலவர்கள் பலர் பாடியுள்ளார்கள். பதினோரு வேளிர்களையும் இரு பேரரசர்களையும் வென்ற கரிகாலனை கண்டு பல மன்னர்கள் ஒதுங்கியே இருந்தார்கள். ஆனால் அன்று இன்றைய ஆந்திரா பகுதியில் இருந்த ஒன்பது குறுநில மன்னர்கள் கரிகால பெருவளத்தானுக்கு எதிராக படை நகர்த்தி தமிழ் தேசத்து எல்லைக்கு வந்தார்கள். யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை என்று பெரும் படைக்கு தலைமையேற்று களிறு மேல் வீற்றிருந்த கரிகாலனை கண்ட எதிரி படையின் ஒன்பது அரசர்களும் தன் வெண்ணிற குடையை கீழ் தாழ்த்தி புறமுதுகிட்டு போர்க்களத்தை விட்டு ஓடினார்கள் என்று விரிகுலை பொழிந்த பரியுடை நன்மான் பெருவள கரிகால் முன்னிலை செல்லார் சூடாவாகை பறந்தலை ஆடு பெற ஒன்பது குடையும் நண்பகல் ஒழித்த இந்த பீடியில் மன்னர் என்று இந்த அகநானூறு பாடல் கூறுகிறது. வாழ்ச்சத்தம் கேட்கவில்லை, குருதி சிந்தவில்லை. ஆம், இங்கு போரே நடைபெறவில்லை. கரிகாலனை கண்டவுடன் காலனை கண்டது போல் ஓடிவிட்டார்கள். கரிகாலன் தான் அரசனான பின் பல காலத்தை போர்க்களத்தில் தான் கழித்தார். கரிகாலன் என்று பெயரை கேட்டவுடன் நாம் அனைவருக்கும் ஞாபகம் வருவது வடக்கு நோக்கி படையெடுத்து சென்று இமயத்தில் சோழத்தின் புலிச்சின்னத்தை பொறித்தார் என்று தமிழர்களின் வரலாறு நெடுகிலும் நாம் காணலாம். ஆம், அந்த வடக்கு நோக்கி மற்ற அரசர்கள் செல்வதற்கு அடித்தளமிட்டது கரிகால பெருவளத்தான் தான். தென் பகுதியில் பலரை வென்ற பின்னும் போர்த்தாகம் அடங்காத கரிகாலன் வடக்கு நோக்கி சென்றார். செல்லும் வழியில் எதிர்த்த அவந்தி, மகதம் போன்ற அரசுகளை வென்றதாக சில குறிப்புகள் உள்ளது. இமயம் வரை சென்றதற்கு பல ஆதாரம் இருந்தாலும் சிக்கிம் அருகில் சோழ கணவாய் என்ற ஒரு இடம் உள்ளது. இது கரிகாலன் சென்ற வழியாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். வாழ்வில் பல பகுதியை போரில் கழித்த இளஞ்சேட்சென்னியின் புதல்வன் எதிரிகள் யாரும் இல்லை என்ற நிலைக்கு வந்த பின் கவனத்தை சோழ நாட்டின் வளத்தை பெருக்குவதில் செலுத்தினார். கரை புரண்டு ஓடும் காவிரியின் குறுக்கே அணை கட்ட விரும்பினார். தரைப்படையில் மட்டுமல்ல கடற்படையிலும் ஆதிக்கம் செலுத்திய கரிகாலன் இலங்கை மீது படையெடுத்து இலங்கையை வென்று தன் முன்னோர் எல்லாளனின் மண்ணை மீண்டும் சோழர் வசம் கொண்டு வந்தார். அங்கு தன் தளபதியிடம் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு பனிரெண்டாயிரம் சிங்களர்களை கைது செய்து தமிழகம் திரும்பினார். அதன் பின் யாருக்கும் கட்டுப்படாமல் கரை புரண்டு ஓடும் காவிரியின் குறுக்கே முப்பது ஆண்டுகள் பாடுபட்டு கல்லணையை கட்டினார் கரிகாலன் என்று சில குறிப்புகள் உள்ளது. காடு கொன்று நாடாக்கி குளந்தொட்டு வளம் பெருக்கி என்ற பட்டினப்பாலை பாடல் கரிகாலனின் அரசாட்சி பற்றி கூறுகிறது. தனது ஆட்சியின் போது மக்களுக்கும் சோழ நாட்டுக்கும் இவர் செய்த சீர்திருத்தம் என்பது அளப்பெரியது. இன்றும் வரலாறு இவரை நினைவு வைத்திருக்கிறது என்றால் இவர் வீரமும் அரசாட்சியும் தான் காரணம். இமயத்தில் புலிக்கொடி பறக்கவிட்ட கரிகாலனை இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் வரலாறு மறவாது. இது போன்று மேலும் பல காணொளிகளை காண Saattai-யுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.